இயற்கை நமக்கு இயல்பாகவே எல்லா பழத்துலையும் விதைகள் தன்னைத்தானே உற்பத்தி பண்ற திறனை கொடுத்துருக்கு. அப்ப நம்ம கடையில வாங்குற பப்பாளி மட்டும் ஏன் விதைகள் இல்லைன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா? யோசிங்க. வணக்கம்ங்க. இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா பப்பாளி பழத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆஹ் பப்பாளியில என்னடா வித்தியாசம்னு கேக்குறீங்களா? இருக்கு. நம்ம மார்க்கெட்ல வாங்குற பப்பாளி பழத்துக்கும் ஆஹ் நாட்டு பப்பாளிக்கும் வித்தியாசம் இருக்கு. மார்க்கெட்ல வாங்குற பப்பாளி பழத்துல விதைகள் இல்லை. இயல்பா நமக்கு இயற்கை படைச்ச பப்பாளி பழத்துல வந்து விதைகள் இருக்கும். நாட்டு பப்பாளி இந்த பாருங்க, அதை உங்களுக்கு நான் காட்டிடுறேன் பாருங்க. எவ்வளவு விதைகள் இருக்குன்னு பாருங்க. இது மஞ்சள் நிற பப்பாளி. மஞ்சள் நிற பப்பாளியில நாட்டு பப்பாளி. உக்காந்துட்டு பேசுறேன்னு தப்பா எடுத்திருக்காதீங்க. வீடு சின்னதா இருக்கவும் நமக்கு நைட் நேரங்கிறதுனால வெளியே லைட்டு கிடைக்கல, அதனால வேற வழி இல்லை, உட்காந்து தான் பேசுறேன். ஆஹ் இதையே உங்களுக்கு நான் சொல்றேன்னா, எல்லா பப்பாளியும் ஒரே பப்பாளி கிடையாது. மார்க்கெட்ல வர்ற பப்பாளியில வந்து விதைகள் இல்லை. அது என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கீங்களா? ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். மார்க்கெட்ல வர்ற பப்பாளி ஹைபிரிட் பப்பாளி, விதைகள் இருக்காது. பப்பாளி பழம் நம்ம எதுக்கு வாங்குறோம்? ஒன்று சுவைக்காக, இன்னொன்று ஜீரண மண்டலத்தை மேம்படுத்துறதுக்கு, செரிமானம் ஆகிறதுக்காக, இன்னொன்று மலச்சிக்கலை போக்கும். இது மூணுக்கும் தான் நம்ம வாங்குறோம். இயற்கை நமக்கு இயல்பாகவே எல்லா பழத்துலையும் விதைகள் தன்னைத்தானே உற்பத்தி பண்ற திறனை கொடுத்துருக்கு. அப்ப நம்ம கடையில வாங்குற பப்பாளி மட்டும் ஏன் விதைகள் இல்லைன்னு என்னைக்காச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா? யோசிங்க. எவ்வளவு விதைகள் இருக்கு பாருங்க, எவ்வளவு நெருக்கமா இருக்குன்னு பாருங்க. மஞ்சள் நிற பப்பாளி, இதுல சிவப்பும் இருக்கு. ஆஹ் விதைகள் உள்ள நாட்டு பப்பாளி பழம் வாங்கி சாப்பிடுங்க. அப்பதான் நமக்கு ஜீரண மண்டலம் நல்லா மேம்படும், ஆஹ் மலச்சிக்கல் போகும், நமக்கு முழு சுவையும் இதுல கிடைக்கும். இது நாற்றுகள் உருவாக்க தான் எடுத்துட்டு வந்தேன். நமக்கு இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல இந்த கன்று நம்ம கிட்ட கிடைக்கும். வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.